காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நாற்பத்தி ஏழு. வேத தொடர்பு. அத்தியாயம் என்றால் தொடர்கதையில் ஒவ்வொரு வாரமும் வருகிற பாகம் என்று சொல்வீர்கள். இது தற்காலத்தில் ஏற்பட்ட பேர். ஒரு புஸ்தகத்தின் ஒரு செக்ஷனுக்கு அத்தியாயம் என்ற பெயர் பிற்காலத்தில் வந்தது. ஆதியில் எழுதவே கூடாத புஸ்தகமாக, காதால் கேட்டு கேட்டே பாடம் பண்ண வேண்டிய புஸ்தகமாக உள்ள வேதத்தை படிப்பதற்குத்தான் அத்தியயம், அத்தியனம், அத்தியாயம் என்றெல்லாம் பேர் இருந்தது. வேதத்தை வைத்துத்தான் நம் வாழ்க்கையில் சகலமுமே. ஆதலால் பிற்பாடு கதை, காவியம், செக்யுலர் சயின்ஸ், ஆத்மார்த்தமான சாஸ்திரம் எதுவானாலும் அதில் படிக்க வேண்டியவற்றை பகுதி பகுதியாக வரையறை செய்தபோது அவற்றுக்கும் அத்தியாயம் என்ற பெயர் கொடுத்தார்கள். புஸ்தகத்தின் பகுதி, அதாவது செக்ஷன், உட்பிரிவு சப்செக்ஷனுக்கு அநேக பெயர்கள் இருப்பதில் அத்தியாயம் என்பதும் ஒன்றாயிற்று. காண்டம், கண்டம், சர்க்கம், படலம், பர்வம், பர்ச்சேதம், உச்சவாசம், உல்லாசம், அங்கம், பிரகரணம், ஸ்கந்தம் என்றிப்படி அநேக பெயர்களில் ஒரு புஸ்தகத்தின் பகுதிகளை சின்னதும் பெரிசுமாக பிரிப்பதுண்டு. அவற்றிலே வேத அடிப்படை கொண்ட வார்த்தையாக அத்தியாயம் என்பது இருக்கிறது. எப்படி சகலத்திலும் வேத சம்பந்தம் இருக்கிறது என்பதற்கு இன்னொன்று சொல்கிறேன். லெசன் என்பதை பாடம் என்கிறோம். அது ஜாகிரபியானாலும் வேதம் பொய் என்று சொல்கிற நம்முடைய ஆராய்ச்சியாளர்களின் ஹிஸ்டரியானாலும் எந்த லெசனும் பாடம்தான். இதே போல பள்ளிக்கூடத்தை பாடசாலை என்கிற போதும் அதிலே பாடம் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. நாஸ்திகம் சொல்லிக் கொடுப்பதற்கே ஒரு ஸ்கூல் வைத்தால் அதுவும் பாடசாலைதான். ஆனால் பாடம் என்பதற்கு ஒரிஜினல் அர்த்தம் என்னவென்றால் வேதம் ஓதுவதுதான். நித்திய கர்மாக்களில் ஒன்றாக பிரம்ம யக்ஞம் என்று வேத அத்தியனம் செய்வதற்கே பாடம் என்று பெயர். வேத வாக்கியங்களை கற்று ஒப்பிப்பவன் பாடி. அது உதாரணமாக கணம் என்ற முறையில் வேதத்தின் பதங்களை கோர்த்து வாங்கி சொல்வதற்கு அறிந்தவர் கனபாடி. ஒருத்தரோடு சேர்ந்து வேத அத்தியனம் பண்ணுகிற மாணவனை, மாணவன் என்ற வார்த்தைக்கு அப்புறம் வருகிறேன், சகபாடி என்பார்கள். நடைமுறையிலோ வேத சம்பந்தம் இருக்க வேண்டும் என்றில்லாமல் எந்த துறையிலும் நம்முடன் கூட வேலை செய்பவரை சகபாடி என்கிறோம். தமிழ் தேசத்தில் வேத வழக்கு எப்படி ஆழ ஊறியிருக்கிறது என்பதற்காக சொல்கிறேன்.